ஐயா கலைஞர் ஐயா உங்களுக்கு கேட்கலையா, எங்களை நிரந்தரம் பண்ண உங்களுக்கு கேட்கலையா? ஒப்பந்த தொழிலாளர்கள் எல்லாம் ஒன்றிணைச்ச கொளத்தூர் ஐயா, ஒப்பந்த தொழிலாளர் எல்லாம் ஒன்று சேர்த்த கொளத்தூர் ஐயா, அரண் போல காத்து நிற்கும் நம்ம நம்ம சேவியர் ஐயா, நம்ம போராட்டம் ஓயாது ஐயா, நம்ம போராட்டம் ஓயாது ஐயா. முறையாக பேச வச்சு முடிக்கணும் நீங்க எல்லாம், இல்லைன்னா முடிவுரைய நாங்களத்தான் எழுதிடுவோம். பணி நிரந்தரம் வேணும், நிச்சயமா பணி நிரந்தரம் வேணும், பணி நிரந்தரம் வேணும், நிச்சயமா பணி நிரந்தரம் வேணும். நம்மள ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. பள்ளம் நோண்டி நட்ட கம்பம் ஆடனாலும் ஆடாது, எங்க கட்ட ஓயாது. பணி நிரந்தரம் வேணும் ஐயா, பணி நிரந்தரம் வேணும் ஐயா, பணி நிரந்தரம் வேணும் ஐயா. முதல்வரே பணி நிரந்தரம் வேணும் ஐயா, பணி நிரந்தரம் வேணும் ஐயா. கொளத்தூரார் நல்லவர், சேவியர் வல்லவர், இவங்க காலத்திலேயே முடிச்சா நீங்க நல்லா இருப்பீங்க. பணி நிரந்தரம் வேணும், பணி நிரந்தரம் வேணும், பணி நிரந்தரம் வேணும், நமக்கு பணி நிரந்தரம் வேணும். நம்மளால் முடியாதது எதுவுமே கிடையாது. இன்னைக்கு அரசாங்கம், அதாவது அதிகாரிங்க சொல்லிட்டாங்க, நாங்கெல்லாம் ரூல் அண்ட் ரெகுலேஷன் அதை மீறி நாங்க வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. நாங்க சொல்றோம் போயிட்டு வாங்க, நாங்க சொல்றோம் போயிட்டு வாங்க. சொல்ல வேண்டிய இடத்துல யாரு கிட்ட? நம்ம முதல்வர். உண்மையில சொல்றேன், இது திராவிட ஆட்சி என்றால் நம் மீது காவல்துறை கை வைத்து நம்மளை அரசு, அதாவது நம்மளை கைது செய்யுமானால் ஆங்காங்கே பல போராட்டங்கள் வெடிக்கும். உற்பத்தி நிலையங்கள் உற்பத்தி ஆகாது, கம்பங்களிலே லைட் எரியாது. மின்சார வாரியத்தை தொட்டால் என்ன நடக்கும்ன்றதை நம்ம காமிக்கணும். ஏன்னா இதை நான் நான் இன்னைக்கு வந்து ஆணவத்தோடலாம் பேசலை. முதல்ல பேரணி, அப்புறம் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், இப்போ நம்மளுடைய வாழ்க்கையின் வந்து நம்மளுடைய வாழ்க்கையின் உச்சியில இருக்கிறோம். நம்ம ஒன்று வேலை கொடு, இல்லைன்னா செத்து போன்னு எங்களை சாகடிச்சுது. இது ரெண்டு தான் வேணும். நம்ம இந்த இடத்த விட்டு நகர போகிறதில்ல. ஏன்னா நம்ம காலையிலேருந்தே நம்மளை பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டாங்க, போனோம் வந்தோம் எல்லாம் பண்ணோம். நாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுலாம் என்னன்னா, அதிகாரிங்கிட்ட போ போனாக்கா நமக்கு வேலை நடக்காது. முதல்வரே நம்மளுக்கு சரணாகதி, முதலமைச்சரே நமக்கு சரணாகதி. முதலமைச்சர், துணை முதலமைச்சர், நம்மளுடைய துறை ரீதியான அமைச்சர், இவங்க மூணு பேர்ல.